ஆயக்குடி பேரூராட்சி அதிகாரிகளின் அலட்சியத்தால் தூய்மை பணியாளராக மாறி குப்பையை அள்ளிய விசிக பெண் கவுன்சிலரால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினாறாவது வார்டு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் மக்கள் பணி செய்து வருகிறார். இந்நிலையில் பதினாறாவது பகுதியில் பேரூராட்சி நிர்வாகத்தின் மூலம் கடந்த இருபது நாட்களாக குப்பைகள் மற்றும் சாக்கடைகள் அள்ளப்படாமல் தேங்கி காணப்பட்டு வந்துள்ளன. இதனை தொடர்ந்து கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் பேரூராட்சி அதிகாரிகளிடம் என் வார்டில் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதால் குப்பைகளை அகற்ற வேண்டும், சாக்கடைகளை தூர்வாரப்பட வேண்டும் என மனு செய்துள்ளார். தொடர்ந்து அதிகாரிகள் மனுவை குப்பையில் வீசி விட்டு அப்பகுதியில் குப்பையில் அள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளன. இதனை தொடர்ந்து சரஸ்வதி வாஞ்சிநாதன் செயல் அலுவலரிடம் தொடர்பு கொண்ட பொழுது தான் விடுமுறையில் இருப்பதாகவும் தலைமை எழுத்தர் சுசீலா என்பவர் தற்போது நிர்வாக பொறுப்பை கவனித்து வருவதாகவும் கூறியுள்ளார். தொடர்ந்து தங்கள் பகுதியில் உடனடியாக குப்பைகள் மற்றும் சாக்கடைகள் தூர்வாரப்பட வேண்டும் என வலியுறுத்தி நிலையில் அதிகாரியான சுசீலா உங்கள் பகுதியில் குப்பைகள் அல்ல முடியாது, உங்களால் முடிந்ததை பார்த்துக்கொள்ளுங்கள் என்று அதிகார தோரணையில் பேசியதால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டன. மேலும் கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் தங்கள் பகுதியுள்ள பெண்களை திரட்டி தாங்களாகவே குப்பைகளை அள்ளிய அவல நிலை ஏற்பட்டன.
ஆயக்குடி பேரூராட்சி பதினாறாவது வார்டு கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன். ஆதிதிராவிடர் மக்கள் வந்து அதிகமாக வசிக்கக்கூடிய அந்த தெருவில் பேரூராட்சி நிர்வாகம் வேணுக்குன்னே வந்து குப்பையை வந்து கொட்ட சொல்லியுமா டிச்சுகள் எடுக்காமல் எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யாமல் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. இந்த குப்பை மந்தை க்ளீன் பண்ண சொல்லி பதினஞ்சு நாள் ஆகுது. இன்னும் வந்து அந்த பேரூராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால நாங்கள் பொதுமக்களோடு சேர்ந்து லெட்ரு கொடுத்து லெட்ரு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க எடுக்காதனால கவுன்சிலராக நானே வந்து குப்பையை வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன்.
ஆயக்குடி பேரூராட்சி பதினாறாவது வார்டில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் கடந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து குப்பையை வந்து அள்ள சொல்லி மாஸ் ப்ரோக்ராம் வைக்க சொல்லி கிளர்க்கிட்ட வந்து கடிதம் கொடுத்தோம். இதில் வந்து இப்போ அதுக்கப்புறம் வந்து யாருமே அந்த குப்பையை வந்து அள்ளவும் இல்லை. தொடர்ந்து வந்து நாலு நாளைக்கு முன்னாடி வந்து குப்பையை அள்ள சொல்லி முறையாக பேரூராட்சியில் வந்து நாங்கள் கூப்பிட்டு எல்லாம் ஃபோன் பண்ணி தகவல் சொன்னோம். இதில் கிளர்க்கும் மேஸ்திரியும் ஒன்று சேர்ந்துட்டு கூட்டு சேர்ந்துட்டு எங்கள் வார்டு பகுதிக்கு வந்து குப்பைகள் அள்ளுறதுக்கும் சாக்கடை க்ளீன் பண்ணுறதுக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி காலையில் போய் ஆயக்குடி பேரூராட்சியில் வந்து குப்பை அள்ள சொல்லி நாங்கள் பேரூராட்சியில் சொன்னோம். அந்த அம்மா வந்து அதிகார தோணியில் அப்படித்தான் அள்ள முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகி சொன்னாங்க. அதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஆயக்குடி பேரூராட்சி கவுன்சிலரை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து கவுன்சிலர் கவுன்சிலர் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த குப்பையை வந்து கூட்டி நாங்களே வந்து தள்ளி கொண்டு போய் சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இந்த நிலை வந்து தொடர்ந்துச்சுன்னா மேற்கொண்டு நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து ஆயக்குடி பேரூராட்சியில் குப்பையை கொட்டும் போராட்டம் நடைபெற முயற்சி நட நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம். உடனே நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியரும் இந்த வருவாய்த்துறையும் இதில் தலையிட்டு உடனடியாக இந்த பிரச்சனை தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை பார்க்கலைன்னா நோய் தொற்று ஏற்பட்டு.